இது பாலபாக்யாநகர். இந்த காளிமனை, இந்த வீட்டு மனையில் தான் பா நிலத்தடிநீர் ஆய்வு பணி செய்கிறோம். ஃபஸ்ட்டு வடகிழக்கு மூலையும் தென்கிழக்கு மூலையும் இணைச்சி ஸ்கேன் பண்ணுறோம். பிளாட்டினுடைய மொத்த அளவும் கவர் பண்ணணுங்கிறதுக்காக இந்த ரோட்டை கடந்து இங்கே டிரான்ஸ்ஃபார் இது ரிசீவர் கறி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இடம் ஃபுல்லாகவே கவர் ஆயிரும். இந்த வீட்டுக்குள்ளே போர்ட்டிகோவில் போர்வெல் போட்டு கொடுத்துருக்கேன். இது ஏறக்குறைய ஒரு ஒரு ஒன் இயர் ஆகுது. அவங்க ஈசான மூலையில் ரெண்டு போர் போட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. போர்ட்டிகோவில் மட்டும் ரெண்டு ஸ்கேன் எடுத்தேன். அதில் மூணாவது ஸ்கேனில் மட்டும்தான் பாயிண்ட் அமைஞ்சது. இந்த ஓரத்தில் போர்ட்டிகோவில் தென்மேற்கு மூலையில் அவங்களுக்கு பாயிண்ட் அமைஞ்சது. நல்ல தண்ணி, பவர் பம்பு ஏழு கிடைக்கும் அவங்களுக்கு. இது ஃபஸ்ட்டு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. வடகிழக்கு மூலை தென்கிழக்கு மூலை இணைச்சி. இது பாலபாக்கிய நகருக்குள்ளே தானே கவர் ஆகுது.
ஆமாம் சார், பாலபாக்யாநகர் தான்.
ம் இதை பரணி நகர்னு சொல்லி போட்டு விட்டேன்.
இல்லையா?
ஆமாம், இப்போ பாலபாக்கிய நகர்னு தான் இது. இது எனக்கு பாலபாக்கிய நகருங்கிறது ஞாபகத்துக்கு வரமான்ட்டு டக்குன்னு பரணி நகர்னு அடித்தேன். நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இங்கே எல்லாம் தண்ணி வர்றது ஃபுல்லாக அறுபது அடிக்குள்ளே மேக்ஸிமம் வந்துடும். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ரெண்டு பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். ஜீரோ பாயிண்ட் நைன் மீட்டர்லேயும் பதிமூணு மீட்டர்லேயும் அடையாளம் வச்சுருக்கோம். அங்கே ஒரு பாயிண்ட்டு, இங்கே ஒரு point. Zero point nine metre மற்றும் பதிமூணு மீட்டரில் ஒரு பாறை பிரேக் ஆகி ஓரளவுக்கு சுமாரான தண்ணி வருது. இங்கே வந்து நீரோட்டங்கிறது க மேற்கு கிழக்குன்னு தொடர்ச்சியாக இல்லாமல் அங்கங்கே ஒரு சிதைவுகளில் வரக்கூடிய பாறை வெடிப்புகளில் வரக்கூடிய தண்ணியாக இருக்குது. இப்போ அந்த வீட்டுக்கு போட்ட போர்வெலுக்கும் இங்கே இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை. கிழக்கு ஓரத்தில் பார்த்த இப்போ முதல் ஸ்கேனில் எந்த இட இடமும் அடையாளம் வரல. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் மட்டும் ரெண்டு இடம் அடையாளம் வந்துருக்கு.
இது முதல் ஸ்கேன், இதில் பாயிண்ட் எதுவும் அடையாளம் இல்லை. இது ரெண்டாவது ஸ்கேன், ரெண்டு பாயிண்ட் அடையாளம். அதில் முதல் பாயிண்டில் போர்வெல் போட பரிந்துரை, ரொம்ப சுமாரான தண்ணீர் வரும். ஒரு வீட்டுக்கு தேவையான தண்ணீர் எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த பக்கத்து வீட்டில் வந்த தண்ணியை விட கொஞ்சம் சுமாராக தான் வரும்.